அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாளை ஆடி வெள்ளியும் ஆடி சஷ்டியும் இணைந்த நன்னாள். இந்த நாளில் யாரை நாம் வழிபடலாம், வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் முழுவதும் அம்மனை வழிபட சிறந்த மாதம். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கும் சுகபோகமான வாழ்க்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமான கிரகமான சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள். அதுவே ஆடி மாதத்தில் வரும்போது சுக்கிரனும் சந்திரனும் இணையும் நாளாக வெள்ளிக்கிழமை அமையும். இப்படி சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ஏற்படும் போது பெண் தெய்வத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால்தான் ஆடி வெள்ளி அம்பிகைக்கு மிகவும் உகந்தது என சொல்லப்படுகிறது. பொதுவாக ஆடி மாதத்தில் அம்மனின் சக்தி இரு மடங்காக இருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். சஷ்டி என்பது முருகப்பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நாளில் முருகனை வழிபட்டு வந்தால் நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். அம்மனுக்குரிய ஆடி வெள்ளிக்கிழமையும் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டியும் இணைந்து வர்றதுனால அம்பாளுக்கும் முருகனுக்கும் ஏற்ற நாள்னு கூட இதை சொல்லலாம். ஆடி வெள்ளியில தீபம் ஏற்றி அம்பாளையும் முருகப்பெருமானையும் மனமுருகி வேண்டினா வீட்டுல துன்பம் நீங்கி மங்களம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. அம்பாளின் அருளையும் முருகனின் அருளையும் பெறுவதற்குரிய நாளாக நாளைய வெள்ளிக்கிழமை அமையுது. அதனால சஷ்டி வழிபாட்டையும் அம்பாள் வழிபாட்டையும் சேர்த்தே நீங்க மேற்கொள்ளலாம். சரி, இந்த நாளில் விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கென்று ஒரு தனிப்பெருமை இருக்கு. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில இருக்கிற சுவாமி படத்திற்கு மாலை சாற்றி தீபங்கள்லாம் ஏற்றி நைவேத்தியம் செய்து அம்பாளையும் முருகப்பெருமானையும் வணங்கணும். பின்னர் பூஜை செய்து விரதத்தை தொடங்கி மாலை வரை விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. முடிந்தவர்கள் காலை மதியம் என இரு வேளையும் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் காலை ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம விரதம் இருந்து அம்பிகையை மனதார வேண்டி வழிபடலாம். மாலையில பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கும் முருகன் கோவிலுக்கும் போய் வழிபட்டீங்கன்னா இரட்டிப்பு பலனை பெறலாம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு சுவாமிக்கு படைச்ச நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு பக்கத்துல உள்ளவங்களுக்கு கொடுத்து விரதத்தை நீங்க முடிக்கலாம். சரிங்க, இந்த விரதம் இருக்கிறனால நமக்கு கிடைக்கிற பலன்கள்னு பார்த்தோம்னா கிரக தோஷங்களால் வருகின்ற பாதிப்புகள் நீங்கி நற்பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி பிறக்கும். நீண்ட நாட்களாக இருக்கிற நோய்கள் விரைவில் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிரிகள் தொல்லை நீங்கும். நாளைய ஆடி வெள்ளியும் ஆடி சஷ்டியும் இணைந்த நன்னாளில் முருகப்பெருமானையும் அம்பாளையும் வணங்க தயாரா இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க நாளைக்கு ஆடி வெள்ளி அதுவுமா விரதம் இருக்க போறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் நீங்க எந்த கோவிலுக்கு போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.